அதற்கான விதிவிலக்குகள் தேவைன்னாரு. மீன் பிடிக்கிறது அது ஒன்றும் இது இல்லை, விதிவிலக்கு அளிச்சுட்டான். அப்ப அந்த விதிவிலக்கை வாங்கி கொடுத்ததும் முத்தமிழறிஞர் கலைஞர். நான் ஏமாத்ததான் போறேன், என்ன பண்ணுவீங்க? நான் உங்களுக்கு பொய் சொல்ல போறேன், என்ன பண்ணுவீங்க? உள்ள சைனா வந்தது மட்டுமல்ல, ஒண்ணு தெரியுங்களா, இன்னைக்கு வந்த செய்தி, கிட்டத்தட்ட அருணாச்சல் பகுதிகளிலே இந்திய துணைக்கண்டத்திற்கு சொந்தமானது. உடனே என்ன பண்ணுவானுங்க தெரியுமா? ஏதாவது ஒரு பழியை செய்து நம்ம தலையில போட்டு சீனாவுக்கும் இவர்களுக்கும் அப்படின்னு கூட கதை போடுவானுங்க. சொன்னது அறிஞர் அண்ணா, சொல்லிய இடம் மாநிலங்களவை. அதை கேட்டு ரசித்து பார்த்து கொண்டிருந்தது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. இப்ப சீன தேசத்தை சேர்ந்தவர்கள் அம்பாறை துறைமுகம் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கு அந்த நாட்டு அந்த தூரத்துல, அதை சைனாவுக்கு விட்டுட்டான்.
Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். வணக்கம்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நான் நிர்மலா சீதாராமன் நம்ம நிதியமைச்சர், ஒன்றியத்தோட நிதியமைச்சர் வந்து பத்திரிகையாளர்களை இன்னைக்கு வந்து சந்திச்சிருக்காங்க. திமுகவும் ஏற்கனவே அவங்க வந்து இப்ப தேர்தல் நேரத்துல தேர்தல் ஸ்டண்ட் அடிக்கிறாங்க, கச்சத்தீவு பத்தி இந்த நேரத்துல பேச வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு திமுக தலைவரும் கேட்டிருக்காங்க. அதே கேள்வியை தான் பத்திரிகையாளர்களும் இன்னைக்கு அவங்க கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவங்க பதில் வந்துட்டு, அது என்ன இப்ப பேசணும் அப்ப பேசணும், மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா எப்ப வேணாலும் பேச வேண்டியது தானே, அதே இப்பதான் தேர்தல் நேரத்துல பேசக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எந்த விதத்துல அவங்க சொல்றது சரின்னு நீங்க சொல்லுங்க கொஞ்சம்.
அதாவது நிர்மலா சீதாராமன் இந்த வாயாடி பெண்கள் இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு உதாரணமா சொல்றது அந்த அம்மாவை சொல்லலாம். வாயாடுறவங்க ரெண்டு பக்கமும் இருக்கலாம், பெண்களை வந்து வாயாடின்வாங்க. ஏன்னு கேட்டா எதை கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க. நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அந்த நேரத்துல என்ன தோணுதோ அதை சொல்றது, அதான் நிர்மலா.
அப்ப திறமைசாலின்னு தானே சொல்லணும்.
நிர்மலா அவர்கள் என்ன
எப்படி கேள்வி கேட்டாலும் பதில் சொன்னா திறமைசாலி தானே.
கேள்விக்கு முறையான பதில்கள் இல்லைன்னா சாரி தப்புதான் அப்படின்னு ஒத்துக்கிறவங்க உயர்ந்தவர்கள். அந்த கேள்விக்கு பதிலும் தெரியாது ஒன்றும் தெரியாது அப்படின்றதுனா சொல்லிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு கச்சத்தீவு பிரச்சனையை ஏன் இப்ப வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்ப என்ன, இப்ப இவ்வளவு நாள் என்ன பண்ண, கச்சத்தீவு வந்து எப்ப நடந்தது, அது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருக்கிற நேரத்தில் அன்றைக்கு நடந்த அந்த நிகழ்வு. அதுல கூட இந்த அரசாங்கமும் அந்த அரசாங்கமும் என்கின்ற பொழுது ஒண்ணு நிர்மலா சீதாராமன் புரிஞ்சுக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் இருக்கிற அதிகாரம் முதல்ல நீ ஒரு மத்திய அமைச்சரா, நீ ஒன்றிய அமைச்சரா, நீங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய முதலமைச்சர் என்ன செய்ய முடியும், ஒரு யூனியன் கவர்மெண்ட் பிரைம் மினிஸ்டர் என்ன செய்ய முடியும்? வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஆயிரம் பேசினாலும் ஆயிரம் நிலைகள் வந்தாலும் ஒன்றிய அரசிற்கு இருக்கக்கூடிய அதிகார பகிர்வுல நாம் நுழைய முடியாது. அவர்கள் அதிகாரத்தை அமுல்படுத்துவதற்கு ஆயிரம் காரணங்களை எந்த நேரத்திலையும் சொல்ல முடியும். அப்ப நாம தடுக்கலாம், கேட்கலாம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அன்றைக்கு நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் இந்த கச்சத்தீவு பிரச்சனையில் வருகின்ற பொழுது இவங்களை மாதிரி சொல்ற மாதிரிலாம் கிடையாது. அவர் வந்து மாநில அரசாங்க கிட்ட ஏன் நீ சொல்லாம நடவடிக்கை எடுக்கன்னு கூட அன்னைக்கு கேட்டோம். அந்த கச்சத்தீவு என்பது நம்ம ராமேஸ்வரம் பக்கத்துல அங்கிருந்து இருக்கக்கூடிய அந்த பகுதியை எப்படி வந்து தமிழ்நாடுக்கு சொல்லாம தமிழ்நாட்டு அரசாங்கத்திட்ட கேட்காம நீங்க முடிவு எடுக்கிறீங்க என்ற கேள்வியும் அப்பொழுது கேட்கப்பட்டது. இதை பல பேர் மறந்துடுறாங்க. அப்படி கேட்கின்ற பொழுது இன்றைக்கு நாங்க இப்படிதான் செஞ்சிருக்கிறோம், எங்களுடைய அதிகாரப்படி செய்யறோம், நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லும் போது சட்டப்பேரவையில கச்சத்தீவை உடனே மீட்க வேண்டும், அது அவர்களுக்கு கொடுத்தது தப்பு, திரும்ப நம்மளே வச்சுக்கணும்னு தீர்மானத்தை போட்டு யூனியன் கவர்மெண்ட்டை கண்டனம் தெரிவித்து அதனுடைய உரிமையை நம்முடைய உரிமையை இழக்கக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டு நிறைவேற்றி மேல வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வைத்த தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். நம்முடைய ஆளுநருக்கு அனுப்பி அப்புறம் அது பிரசிடென்ட்டுக்கும் போச்சு. எதுக்காக இதை சொல்றோம்னா, ஒரு யூனியன் கவர்மெண்ட்டுக்கு முன்னால ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல எந்த அளவிற்கு எதிர்ப்புகளை காட்ட முடியுமோ காட்டணும். காட்டியதற்கு பிறகு இல்லை, நம்ம நாட்டினுடைய ஒரு நன்மைக்காக நாங்க ஏற்கனவே பேசியிருக்கிற ஒரு அக்ரிமெண்ட் இது இருக்கு, பழைய ஒப்பந்தம் இருக்கு என்றெல்லாம் பலர் சொல்லி அன்றைக்கு அந்த காரியத்தை செய்தார்கள். அதனுடைய விளைவாக நடைபெற்று கொண்டிருந்தது. சூழ்நிலைகள் மாறிய பொழுது கூட நம்ம அப்ப கூட இப்பயும் சொல்ற நிர்மலாவுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, கச்சத்தீவிற்கு நீங்க வேணா இலங்கைக்கு அதை வந்து கொடுத்திருக்கிறதாக சொல்லலாம். அதே நேரத்துல கண்டிஷன் போட சொன்னார். தலைவர் போட்ட கண்டிஷன் தான், தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கச்சத்தீவிற்கு போய் வரவும், அதை போல அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் திருவிழாக்கள் மற்றவைகள் நடைபெறுகின்ற பொழுது தமிழ்நாட்டிலிருந்து போய் வரவும், அதற்கான விதிவிலக்குகள் தேவைன்னாரு. மீன் பிடிக்கிறது அது ஒண்ணும் இது எல்லாம் விதிவிலக்கு அளிச்சுட்டான். அப்ப அந்த விதிவிலக்கை வாங்கி கொடுத்ததும் முத்தமிழறிஞர் கலைஞர். இப்படி தமிழனுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு முதலமைச்சராக இருந்து உச்சக்கட்ட அளவிலே போராடியவர் கலைஞர். அவரை போய் இழித்தும் பழித்தும் கேலி பேசியும் கிண்டல் பேசியும் இந்த மடையனுங்க, இந்த முட்டாள்கள். ஏன் சொல்றோம், ஏன் நமக்கு கோபம் வருது? எப்படி முத்தமிழறிஞரை போய் நீ குறை சொல்லலாம்? உனக்கு என்ன யோகிதை இருக்கு? அன்றைக்கு அதை செய்த அந்த அரசாங்கம் செய்த தப்புன்னு சொன்னவர் கலைஞர். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்ததாக மக்களுடைய பாதுகாப்பிற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற பொழுது காங்கிரஸ் அரசு ஒன்றியத்துல யூனியன்ல இருக்கும் பொழுது மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் உடனடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன, காப்பாற்றப்பட்டார்கள். இன்றைக்கும் சரி, அன்றைக்கு இருந்த அந்த நிலைகளுக்கும் பிஜேபியினுடைய பத்து வருஷத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய பத்து வருஷ காலம் மிகப்பெரிய கொடூரமான காலம். என்ன, இலங்கை அரசாங்கத்திற்கு போன மாசத்துல முப்பத்தி நாலாயிரம் கோடியை கொடுக்கிறாரு modi. என்ன அர்த்தம்? கொடுக்கிறீல்ல, கொடுத்து என்ன பண்ணிருக்கலாம்? இன்னைக்கு பெருசா திமுக மேல பழி போடுறதுக்காக, காங்கிரஸ் மேல பழி போடுறதுக்காக கச்சத்தீவை பத்தி பேசுறிய. கச்சத்தீவிற்கு பக்கம் போன மீனவர்களை பாதுகாக்க உன்னுடைய கடற்படையினுடைய கப்பல் ஒண்ணு அங்க நிறுத்தி வச்சிருக்கலாம்ல. உனக்கு அறிவு இல்லை, ஏன் நிறுத்தி வைக்க கூடாது? இன்றைக்கு இந்திய கூட்டணி ஆட்சி வருகின்ற பொழுது நம்முடைய நாட்டினுடைய கடற்படை கப்பல் ஒண்ணு அங்க நிற்கும், நம்மளுடைய எல்லைக்கு சரியான பாதுகாப்பாக இருக்கும். நீ அதெல்லாம் செஞ்சியா? செய்யல. எதுவுமே செய்யாம அவர்கள் பிடிக்கட்டும்னு வேடிக்கை பார்ப்ப. வேடிக்கை பார்த்து பார்த்துட்டாங்களா, பிடிச்சிட்டாங்களா, உள்ள போட்டாங்களா, உங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களா, இதுக்கெல்லாம் காரணம் ஐம்பது வருஷத்துக்கு முந்தி நடந்ததுதான். நீ என்ன பண்ண? பத்து வருஷமா அதிகாரத்தை வச்சுக்கிட்டு. ஆக தமிழ்நாட்டு மீனவர்கள் படுகின்ற இன்னலுக்கும் துன்பத்திற்கும் முழு முதற் காரணம் நிர்மலாவினுடைய தலைவன் நரேந்திர modi யினுடைய ஆட்சி தான். அதை முதல்ல அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த அம்மையார் வந்து கச்சத்தீவை பத்தி அதெல்லாம் பேசுறதெல்லாம் எதுக்கு? இப்ப பாதிக்கப்பட்டவர்களை ஏமாத்தலாம். இது தமிழ்நாடு, மக்கள் ஏமாற மாட்டாங்க. பகுத்தறிவுவாதிகள் நிறைந்த ஒரு நாடு, அறிவுபூர்வமாக சிந்திக்கின்ற ஒரு நாடு. நீ பண்ற கூத்து எல்லாருக்கும் தெரியும். அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு அது இல்லை இது இல்லைன்னு மாநில அரசாங்கத்தை பார்த்து பேசக்கூடிய அளவிற்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா ஏமாத்துகிற வேலையில் இறங்கி இருக்கீங்கன்னு அர்த்தம். தெரிஞ்சே ஒருத்தர் செய்ய, தெரிஞ்சே நான் ஏமாத்ததான் போறேன், என்ன பண்ணுவீங்க? நான் உங்களுக்கு பொய் சொல்ல போறேன், என்ன பண்ணுவீங்க என்று கேட்கிறார் போல திமிர்வாதமாக நான் நிர்மலாவினுடைய வார்த்தையின் அர்த்தத்தை நான் நினைச்சு பார்க்கிறேன். இன்றைக்கும் சரி, என்றைக்கும் தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதுகாப்போடு இருப்பதற்கு இந்தியா ஆட்சி மீண்டும் வருகின்ற பொழுது கடற்படை கப்பல்களால் பாதுகாக்கப்படுகின்ற ஒரு நிலை வரும். வருகின்ற பொழுது ஒருவருக்கு கூட ஆபத்து வராது, தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற அந்த இதை நாம சொல்றோம். ஆனா நிர்மலா அதை சொல்லாம வேற ஏதோ கதை சொல்லு.
இல்ல, அந்த இலங்கை அமைச்சரே சொல்றாரு, modi அவர்கள் வந்துட்டு கச்சத்தீவை மீட்க சொல்லி எங்ககிட்ட இது வரைக்கும் ஒரு கோரிக்கையும் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே இன்னைக்கே அவர் பதிலடி கொடுத்துட்டாரு.
அப்ப என்ன அர்த்தம்? முப்பத்தி நாலாயிரம் கோடி அந்த நாட்டுக்கு பொருளாதார ரீதியா உதவி செய்ய போறாராம். இவர் என்னமோ பெரிய இதுல இருக்க மாதிரி, இவரு லட்சக்கணக்கான கோடி இங்க வந்து கடன்ல இந்தியா ஆடிக்கிட்டு இருக்கு. ஒண்ணு தெரியுங்களா, இந்த ஜிஎஸ்டின்ற ஒன்ன போட்டு இவர்கள் பண்ணதுனால சிறு குறு தொழில்கள் வீழ்ந்து போகுது, சாதாரண ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை ஆதாரம் சிதைந்து போகுது.
மூன்று லட்சம் கோடி.
இதெல்லாம் modi யினுடைய செயல்பாடுகள். உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னா நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ரெண்டு லட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய தொழில்கள் திருப்பூர் பக்கத்துல ஜவுளி தொழில்கள், அந்த தொழில்கள்லாம் இருக்கு இல்லையா, துணி சம்பந்தப்பட்டது.
ஆமா.
அதுல இந்த ஜிஎஸ்டியினுடைய நெருக்கடியின் காரணமாக ஐம்பதனாயிரம் பேருக்கு கூட இப்ப வேலை கொடுக்க முடியாத நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. வேலை பார்த்து கொண்டிருந்த குடும்பங்களை நாசமாக்கிய நரேந்திர modi திட்டமும் சட்டமும் போடுறது இதன் இதன் மூலமாகத்தான். அதெல்லாம் வந்து கணக்குல எடுத்து அதெல்லாம் பக்கமா அதெல்லாம் மறைச்சு விட்டு இங்க வந்து வேஷம் கட்டிக்கிட்டு கதை பேசுறாங்க. அவர்களுடைய பேச்சும் அவர்களுடைய செயல்களும் எந்த நிலையிலையும் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம். முன்னாள் நிதியமைச்சர் காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த சிதம்பரம் அவர்களே கேட்டிருக்காரு, நீ இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி பேசுறீங்களே, அருணாச்சல பிரதேசத்துல வந்துட்டு ரெண்டாயிரம் கிலோமீட்டரை சீனா ஆக்கிரமிப்பு பண்ணிருக்க, அதை பத்தி ஏன் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க, அதை போய் மீட்டுட்டு வரலாம்லன்னு கேக்குறாரு.
அவரு சிதம்பரம் அவர்கள் விபரமானவர், உண்மையாக நிர்வாக திறன் கொண்டவர், நாட்டின் மீது அக்கறை கொண்ட ஒரு நல்ல பெயர் பெற்ற ஒரு அமைச்சராக விளங்கியவர். அவரை எல்லாருமே பாராட்டுவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. அவர் இதை சொல்லுகிறார் என்றால் அதை சொல்லுகின்ற பொழுது அருணாச்சல் பிரதேசம் போது லாகூரும் லாகூருக்கு பக்கத்திலையும் உள்ள சைனா வந்தது மட்டுமல்ல, ஒண்ணு தெரியுங்களா, இன்னைக்கு வந்த செய்தி, கிட்டத்தட்ட அருணாச்சல் பகுதிகளிலே இந்திய துணைக்கண்டத்திற்கு சொந்தமானது. இதுல ராஜ்நாத் சிங் குதிப்பார், ஒரு அடி நிலத்தை கூட விட மாட்டோம், நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்கள், நாங்களும் அகோரிகள், நாங்களும் அப்படியே அங்கிருந்து இமயமலையிலிருந்து அப்படியே போட்டோம்னா எல்லாருமே எங்கள்கிட்ட பயந்து நடுங்குவாங்க, நாங்களெல்லாம் அப்படிப்பட்ட இப்படி பேசினார் ராஜ்நாத் சிங். இன்னும் அந்த பகுதியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே காசு பணம் இதுக்கு விலை போகக்கூடியவர்களாக, வீரம் விவேகம் என்பதெல்லாம் எடுத்து மூளையில வைத்து விட்டவர்களாக, அவர்களுக்கு அது பலவீனமாக போய் இல்லாமலும் போய்விட்டது. இன்றைக்கு அருணாச்சல் பிரதேசம் எப்படியோ அப்படியே லாகூர் பகுதிகளிலேயும் சைனா உள்ள வந்தது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்த செய்தி என்ன தெரியுமா, பத்து பதினைந்து ஊர்களுக்கு அவர்கள் பேர் வைத்திருக்கிறார்கள்.
சீனா பேர்.
ஏற்கனவே அருணாச்சல் பிரதேசத்துல இருந்த ஊர் இருக்கு. இப்போ கடலூர்னு எங்க ஊர் இருக்கு. இந்த கடலூருக்கு திடீர்னு இன்னையிலேருந்து கடலூர் என்று பெயர் இல்லை, இதற்கு கூடலூர் என்று பெயர் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா எப்படியா யார் யா நீன்னு கேட்போம்ல. அதை போல கேட்க கூட இல்லை இந்த பிஜேபி அரசு. அருணாச்சல் பிரதேச பகுதிகளிலே ஏராளமான கிராமங்களுக்கும் பெரிய நகரங்களுக்கும் பெயரை சைனா சீன மொழியிலே மாற்றி இருக்கிறார்கள். வச்சு அறிவிச்சிட்டாங்க சீன மொழியில. சீனர்களுடைய இதை
அங்க இருக்கிற மக்கள் எப்படி இந்நேரத்துக்கு கேட்டிருப்பாங்களே, போராட்டம் இருந்திருப்பாங்களே அங்க இருக்கிற மக்கள், எதிர்கட்சியும் பேசலையே.
ஏன் கேட்கலன்றதையும் நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன் கேட்கல? இதை விட இவங்க கூட இருக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறாங்க. பாரதிய ஜனதா என்ற பாசிசத்து கூட இருக்கிறத விட சீன அரசாங்கத்தினுடைய ஆட்சிக்கு கீழே நமக்கு ஒரு நல்லது கிடைக்குது, பாதுகாப்பு கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ.
சைனா கூட ஆஹ்
ஏன்னா நம்ம நினைக்க வேண்டி இருக்கு, நம்ம யூகம் பண்ண வேண்டி இருக்கு. அங்கிருந்து எந்த மக்கள் எதிர்ப்பும் வரல. அப்ப என்ன அர்த்தம்? பாரதிய ஜனதாவுடைய அசிங்கத்திற்கு கேவலத்திற்கு அதை விட ஒரு சர்டிபிகேட் சான்றாவணம் வேற தேவையில்லை. அந்த மக்களே முடிச்சுட்டாங்க.
இல்ல காங்கிரஸ் கூட பிரதான எதிர்கட்சி, அவங்க கூட இது வரைக்கும் கண்டனம் தெரிவிக்காம இருந்திருக்காங்களே.
இல்ல இப்ப தெரிவிச்சுட்டாங்களே.
இன்னைக்கு வந்து கேக்குறீங்க, இவ்வளவு நாளா இப்பதானே தெரிவிக்கிறாங்க. இப்ப நம்ம வந்துட்டு நிர்மலா சீதாராமனை பார்த்து கேக்குறோம், இவ்வளவு நாளா என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேக்குறோம். அப்போ நம்மளுடைய ஒரு பொருளை வந்துட்டு அண்டை நாட்டுக்காரன் எடுத்துட்டு போகும்போது எதிர் பிரதான எதிர்கட்சி கண்டனம் தெரிவிக்கணும் இல்லைங்களா?
கண்டனம் தெரிவிக்கிறது இல்லம்மா. ராகுல் அவர்கள் ஏற்கனவே அந்த பகுதிகளுக்கு நான் போய் வர வேண்டும் ஒரு தடவை சொன்னார், விடமாட்டேன் நானுங்க. இன்னொரு முறை ராகுல் அவர்கள் எச்சரிக்கை செய்தார், நம்முடைய நாட்டின் எல்லை பகுதிகளிலே சீனா உள்ளே ஆக்கிரமிப்பு செய்வதை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்கேயே ஒரு முறை போயிட்டு வந்தார் அந்த பகுதிகளுக்கெல்லாம். ஏன்னா இராணுவத்தையும் பார்க்கறதுக்காக போகும்போது இவர்கள் பெரிய பிரச்சனை பண்ணார்கள். காங்கிரஸ் எதிர்த்தது. இவன் என்ன செய்யறான், காங்கிரஸ் எதிர்த்தாலும் சரி யார் மறுத்தாலும் சரி நாங்க வேடிக்கை தான் பார்ப்போம். அதே நேரத்துல நீங்க போய் ஏதாவது அதுல கொஞ்சம் அதிகபட்சமா ஏதாவது இறங்கி நம்ம பார்த்தோம்னா உடனே என்ன பண்ணுவானுங்க தெரியுமா, ஏதாவது ஒரு பழியை செய்து நம்ம தலையில போட்டு சீனாவுக்கும் இவர்களுக்கும் அப்படின்னு கூட கதை போடுவானுங்க. ஆனா உண்மையிலே சீனர்களிடம் அதிக வியாபாரம் வைத்திருப்பது நரேந்திர modi யினுடைய நண்பர்களாக இருக்கிற அதானி அண்ட் அம்பானி குஜராத்தி குரூப்புகள். அங்க நிறைய வியாபாரம், அங்கேயும் இங்கே நாட்டு உள்ளே நுழைஞ்சு வராங்க. சீன தேசம் இந்திய துணைக்கண்டத்திற்கு பகை நாடாக சித்தரிக்கப்பட்ட ஒரு நாடு. அந்த சீன தேசம் பகை நாடாக சரித்திரத்தில் சித்தரிக்கப்பட்ட சீன தேசம் பாரதிய ஜனதாவிற்கு மட்டும் உறவுள்ள நாடாக இருப்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால இவர்களுக்கு இந்தியாவே பிடிக்காது, அதை புரிஞ்சுக்க. இந்திய கூட்டணி பிடிக்காதுன்றது ஒரு பக்கம், இந்தியானாலே பிடிக்காது.
சரி,
யாருக்கு? நரேந்திர modi க்கும் பிடிக்காது, அமித்ஷாவுக்கும் பிடிக்காது.
modi க்கு. ஆமா ஆமா,
ஏன் பிடிக்காது? பாரத் மாதா கீன்னுவான், இந்தியான்னு சொல்ல மாட்டான்.
பாரத் மாதா.
அவனுக்கு இந்தியாவே பிடிக்காது. ஆக
இல்ல, அந்த பாரத் மாதா கி ஜெயன்ற அந்த வார்த்தையை வந்து முதல் முதல்ல சொன்னதே ஒரு இஸ்லாமியர் தான் சொன்னாங்க.
அது மொழியின் அடிப்படையில இன்னொரு பகுதியில உருவாக்கப்பட்ட அந்த பெயராக இருக்கலாம். ஆனா இந்த பாரத்து, பாரதம், பாரத மாதா, பாரத தேவி அப்படின்னு அதுக்கெல்லாம் உருவம் கொடுத்தது இவனுங்க தான். ஆர் எஸ் எஸ் காவிகள் செஞ்ச வேலை தான் அது.
ம்.
அதை ஒண்ணு யாரும் பெருசாலாம் மதம் சொல்லவே இல்லை.
புனிதமாக்குனது. ம்.
முதலில் ஒரு இடத்தை குறிப்பிடும் போது அது குறிப்பிடப்பட்டது. அதற்கு பிறகு இவர்கள் கையிலே எடுத்துக்கொண்ட பிறகு யாருமே அதை வலியுறுத்ததில் இந்தியா தான்,
ம்.
இந்திய யூனியன் தான் இது இந்தியா.
சரி.
அதனால்தான் அறிஞர் அண்ணா சொன்னார், இந்திய துணைக்கண்டம்.
ம்.
எங்க மாநிலங்களவை, இது வெறும் நாடு அல்ல, இந்திய துணைக்கண்டம்.
ம். துணைக்கண்டம் அப்படிதான் சொன்னாங்க அறிஞர்.
ஆஹ் பல நாடுகளில் இணைந்து இருக்கக்கூடிய துணைக்கண்டம், சப்கான்டினென்ட் சொன்னது அறிஞர் அண்ணா.
ம். ம்.
சொல்லிய இடம் மாநிலங்களவை. அதை கேட்டு ரசித்து பார்த்து கொண்டிருந்தது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு.
நேரு.
எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, சரித்திரமும் வரலாறும் வந்து நமக்கு சித்தரித்து தந்திருப்பது மிக தெளிவாக இருக்குது பதிவுல. ஆனா இந்த கூட்டம் இருக்குல்ல, இது ராமாயண கூட்டம் இல்லையா?
ஆமா.
இல்லாத ஆட்டை காட்டுவானுங்க, இல்லாத பாலத்தை காட்டுவானுங்க. காட்டி இன்னைக்கு ஒரு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும் சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தின் மூலம்.
சேது சமுத்திர கால்வாய்.
அதையும் இல்லாத பாலத்தை ராமன் பாலம் அந்த பாலம்னு சொல்லி இல்லாத பாலத்தை காட்டி நிறுத்தினானுங்க. இலங்கை அரசாங்கத்திட்ட பணம் வாங்கிக்கிறானுங்க. பிஜேபி வாங்கிடுச்சு, ஆர் எஸ் எஸ் வாங்கிடுச்சு. அவங்களுக்கு பௌத்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து கை நீட்டி காசு வாங்கி இலங்கையினுடைய கொழும்பு துறைமுகம் பாதிக்கப்படக்கூடாது, இங்கே சேது சமுத்திர கால்வாய் திட்டம் நிறைவேற்றிவிட்டால் கொழும்பு துறைமுகத்திற்கு போகிற கப்பல்கள் எழுபது சதவீதம் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஆயிடும். அதனால அந்த திட்டத்தை நிறுத்த இலங்கை துடித்தது. துடித்த இலங்கைக்கு நெருக்கமாக பிஜேபி ஆர் எஸ் எஸ் எல்லாம் போய் சேர்ந்துருச்சு. காசை வாங்கினானுங்க.
சரிங்க.
இப்ப வந்து எதிர்த்து பேசக்கூடிய சுப்பிரமணியன் சுவாமி அன்றைக்கு அந்த பாலத்தை கட்டுவதற்கு விடாமல் பெரிய வேலைகள்லாம் செய்தது அந்த நபர் தான். இன்னைக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அன்னைக்கு ஒரு மயக்கம், இன்னைக்கு கொஞ்சம் மாற்றம் தெரியுது.
ஆமாங்க. ஆமா ஆமா.
மாற்றத்தை வரவேற்போம்.
இறுதியா ஒரு கேள்விங்கன்னா சுருக்கமா முடிச்சிருங்க. ஆஹ் பத்து லட்சம் தமிழர்கள் வந்து இலங்கையில இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த கச்சத்தீவு பிரச்சனையை எழுப்புறதுனால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்லிட்டு சிதம்பரம் அவர்கள் முன்னாள் நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு. பாதிப்புனா என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படும் அந்த தமிழர்களுக்கு?
என்ன மாதிரி பாதிப்புனா, அந்த கவர்மெண்ட் இலங்கை அரசாங்கம், இப்ப ஈழ அரசாங்கமாக இருந்தால் நிலைமை வேற, தமிழ் ஈழம் மலர்ந்திருந்தால் அதனுடைய நிலை வேறு. ஆனால் இப்பொழுது சிங்கள பேரினவாதத்தை கொண்ட இலங்கை அரசாங்கம், அந்த இலங்கை அரசாங்கம் யாருக்கு நெருக்கமாக இருக்கிறது என்றால் modi குரூப்புக்கு நெருக்கமாக இருக்கு. modi குரூப்புக்கு யாரை பிடிக்காதுன்னா தமிழை பிடிக்காது, தமிழர்களை பிடிக்காது.
எப்படியாவது இந்த இனத்தையே அழிச்சிட்டோம்னா நமக்கு நல்லது என்று நினைக்கக்கூடிய பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ் பாசிசம், அந்த புத்தி அவர்கள் மூலமாக கச்சத்தீவு பிரச்சனையை இங்கே கொண்டு போகின்ற பொழுது, பெரிதாக வருகின்ற பொழுது, தமிழர்களை இங்க பிடிச்சி தாக்கணும்னா, இங்க வந்து அடிச்சோம்னா போனோம்னா அதன் மூலமாக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுல ஒரு மாற்றம் வரும், கச்சத்தீவை பத்தி யாரும் பேச மாட்டாங்க இப்படின்னு கூட அவர்கள் நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சீன தேசத்தை சேர்ந்தவர்கள் அம்பாறை துறைமுகம் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கு அந்த நாட்டு அந்த தூரத்துல, அதை சைனாவுக்கு விட்டுட்டான். modi வேடிக்கை பார்த்துட்டாங்க. இதையே இந்திரா காந்தி அம்மையார் இருந்திருந்தால், ஏன் நாம விரும்புகிற நம்முடைய அன்பு சகோதரர் ராகுல் வந்திருப்பாரே, ஆனால் அந்த இடத்துல சைனாக்காரங்களை இப்ப விட்டு அங்கிருந்து உளவு பார்க்கறது வேவு பார்க்கிற வேலையெல்லாம் செய்யறாங்க.
raghulgandhi.
அதை இளைய இலங்கை அரசாங்கம் ஆதரிக்குது, இந்திய அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. தமிழ்நாட்டின் நகரங்களை அங்கிருந்து உளவு பிரிவு மூலமாக உயர்ந்த ரக டெக்னிக்கல் கண்ணாடிகளின் மூலமாக பார்க்கறாங்க, டெலஸ்கோப் மூலமா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு பெரிய சாம்ராஜ்ய சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனையை கொடுக்க கச்சத்தீவு பிரச்சனையை மீண்டும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு.
நல்லதுங்கண்ணா, நல்ல ஒரு சிந்தனையை நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம்.